இந்த படம் வந்து முதல்ல எல்லாம் வந்திருக்க எல்லா எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி முதல்ல இது யாருக்கும் தெரியாத ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே கடந்த ஒரு கதையை ஒரு நம்ம சுற்றி நடக்கிற விஷயத்தை வந்து க மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தணுன்றதுக்கும் அதுக்கான ஒரு சரியான பாதுகாப்பாக நம்ம வந்து இந்த கதையை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது அதை கொண்டு வந்து ஒரு பெரும் பொருள் இந்த படத்தை கொண்டாந்து உங்கள் முன்னார நிற்கிருக்கிறோம் இதை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்டையும் இது மாதிரியான விஷயங்கள வந்து இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு அவார்னஸா நீங்க உங்க கையில் நாங்கள் கொடுக்குறோம் நீங்கள் தான் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணுன்றது நான் கேட்பேன் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ ஆஹ் எல்லாருக்கும் நன்றி தேங்க் யூ ஸோ மச் லவ் இவால் கண்டிப்பா எல்லாருக்கும் படம் ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பேசினாங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக தந்தைக்காரன் ரொம்ப என்ன என் கெரியரில் முக்கியமான ஒரு படம் நானு தினேஷ் எல்லாருமே வந்து எல்லாருமே இந்த படத்தில் ஒரு பெரிய கடின உழைப்பை போட்டிருக்காங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சாய் சார் வந்திருக்காரு எங்கள் டீம் எல்லாருக்குமே நன்றி நான் தேங்க்யூ கண்டிப்பாக வந்ததுக்கு நன்றி லவ்யா பத்திரிக்கையாளர் எல்லாத்துக்கும் நன்றி இந்த படம் நீங்கள் பார்க்க வந்ததுக்கு தொடர்ந்து நீங்கள் நல்ல படங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச்

அவர் வந்து லீடா பண்ணிருக்காரு கிராமத்துல இருந்து டைரக்டா அங்க போற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அது எப்படி ஒத்துக்க ஒத்துக்க வச்சுங்க அவரு இல்லை இல்லை கதை அவர் ப முதல்ல நான் கதை சொல்கிறதுனா படித்தார் அந்த ஸ்கிரிப்டை படித்த உடனே அவர் வந்து எமோஷனலாக தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார் அதன் அடிப்படையில் அவர் ரொம்ப பிடிச்சிருக்குதுன்றதுனால தான் அதில் நியூஸ் பேப்பர் வராது பார்லிமெண்ட்டுக்கு அவங்க ரொம்ப தமிழ் ஏற்கனவே கரண்டில் இருந்த மாதிரி இருக்குது பார்த்து தம்புற மாதிரியே மாடல் அமைச்சு இல்லை அப்படியே பண்ணுவான்றது இல்ல தமிழன் அப்படியெல்லாம் கிடையாது யாரு இல்ல அந்த கெட்டப் வந்து நான் உண்மையிலே இல்ல பா சிதம்பரமா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது நான் ஒண்ணும் பண்ண முடியாது ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு சாயல் இருக்கும் எல்லா மனிதர்களும் ஒண்ணு ஒண்ணு அப்படிதானே இருக்கும் அது அந்த கெட்டப் கிடையாது ஆனா அதை மாதிரி பண்ணவர்களுடைய ஒரு சாயல் தான் ஆமா ஆமா அது தெரியல எனக்கு சரியா நான் அதை பத்தி இது பண்ணல பார்லிமெண்ட்ல இல்ல யாரா இருந்தாலும் உள்துறை அமைச்சர் இருந்தவங்கள தான் நம்ம காட்டுறோம் ஆனா அத மாதிரி ஒரு ஒரு இன்னொரு போல மாதிரி மாதிரிதான் அதை மாதிரி இன்னொரு நபரை தான் நம்ம காட்டுறோம் தவிர அது அநீதி பண்றவங்களை தான் நம்ம காட்டுறோம் அநீதி பண்றவங்களே தான் நம்ம கேள்வி கேட்கணும் நாம அதை மாதிரி தான் நம்ம சொல்றோம் நம்ம

வந்து அது அது கதை கதை இது அதுக்கு ஆட்சியாளர்கள் பண்ணாங்களான்றதுலாம் எனக்கு தெரியல ஆனா இது வந்து நடக்கிற ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு அநீதி இது நிறைய உண்மை சம்பவங்களை கொண்ட ஒரு கதை இது அதில் சில விஷயங்களை நம்ம வந்து புனைவாக இணைச்சி இது சொல்லியிருக்கோம் எங்க நீங்க சொல்றீங்க அப்படி இல்லை இது வந்து அந்த டிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடித்த படம் ஸோ அதனால அப்படி கிடையாது அதுல இதுக்கப்புறமா நடிக்கூடாதுன்னு கிடையாது நம்ம ஒரு கதைக்கு என்ன தேவையோ அந்த இடம் அப்படி வரும்போது அந்த கதைக்கு அது ஜஸ்டிஃபை பண்ணுது அது ரொம்ப நமக்கு ஒரு எமோஷனான ஒரு மூமெண்ட் கிரியேட் ஆகுது கண்டிப்பா அந்த கேரக்டரோட ஒரு இழப்பு வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கணும் அப்படின்னா பண்ணுறதுல தப்பு தான் நான் நினைக்கிறேன் ஆனா அதான் நான் இப்போ ஆடியலன்ஸ் சொன்ன மாதிரியே அதுக்காக ரொம்ப ஃபோஸ்டா அந்த மாதிரி இருந்து ரொம்ப ஃபேக்காக அந்த மாதிரி இருந்தா பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் ட்ரெண்டிங்கா இல்லையா இல்லையா நான் சொன்னனே நான் என்ன சொன்னேன் நான் வந்து இதுக்கப்புறம் கேரக்டர் நான் இப்ப இன்னைக்கு சாப்பிட நான் சொன்னேன் சார் நான் நான் இன்னைக்கு வா இருக்கிற வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தா தான் நட்ராஸ் அன் பண்ணுற கேரக்டர் கொடுத்த வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அதுதான் எனக்கு பல என் கெரியர் என் லைஃபே மாத்துச்சு அதனால நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி இப்போ கொடுத்து போயிட்டு அதுதான் பட் ஆனால் என்ன இல்லையா இருத்தல எல்லாரும் தான் கொஞ்சம் பாவம் தலை எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க

இது வந்து நடந்ததை இதுதான் நான் முதல்லே சொல்லிட்டேன் ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயந்தான் இது இங்கே மட்டும் கிடையாது உலகம் முழுக்கவே அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நடத்துகிற விதம்தான் இது இதில் நிறைய உண்மை சம்பவம் இருக்கு கொஞ்சோண்டு புனைவை செய்துருக்குறோம்னு சொல்கிறோம் இந்தியா வந்து எக்ஸலைட்டுகளுக்காக வந்து மிகப்பெரிய ஒரு தடை விதி விதிச்சிருக்காங்க அவங்க மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகளில் நீங்க வந்து தமிழ் சினிமால ஒரு நக்சல் பாட்டு நக்சல்னே சொல்லியே நீங்க வந்து ஒவ்வொரு டயலாக்கும் பண்ணிருக்கீங்க இதனால ஏதாவது எதிர்ப்பு வந்ததா இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க உங்களுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்ப்பு எதிர்ப்புகள் வந்திருக்கு இல்ல நாங்கள் நக்சல் பாரிகளை வந்து நாங்கள் காட்டவே கிடையாது இந்த படத்துல நீங்க படம் பார்த்திருப்பீங்க நக்சல் பாரிகளை காட்டினது கிடையாது நக்சல் பாரிகளை நாங்க நல்லவர்கள் இல்ல நக்சல் வார்த்தை வந்து என்னன்னா சாதாரண இருக்கிற என் மேலேயே வந்து நக்சல்ன்னு சொல்லி எதாவது படி பண்ண முடியும் அப்போ ஒரு சாதாரண ஒரு அப்பாவி இளைஞன் மீது ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்றதை நம்ம காட்டுறோம் தவிர நான் யாருக்கும் ஆதரவெல்லாம் கிடையாது நடந்த சம்பவத்தை கரெக்டாக மக்கள் முன்ன கொண்டு வந்து நினைச்சு நிறுத்தணும்னு நினைக்கிறோம் அதைதான் நம்ம பண்ணுறோம் இல்ல இல்ல இந்த பார்த்தாங்கன்னா ராணுவத்துல சேரணும்ன்ற ஆர்வம் தான் இருக்கு ஏன்னா ஹீரோவே அந்த நாட்டுக்காக தான் நான் தான் அவன் டைலாகே சொல்றான் அவனுடைய எய்மே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் மீது இருக்கிற தான் அவன் ஏன்னா வந்து ஃபாரஸ்ட்டில் வேலை செய்கிறான் அதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸு அதுக்கடுத்து ராணுவத்தில் வந்து வேலை செய்யணுன்றதும் ராணுவ யூனிஃபார்மே தான் அங்கே நடக்கிற சின்ன தப்பை வந்து நம்ம உரைச்சிக்கு சொல்கிறோம் இங்கே வந்து இருக்குது அதை சரி பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கமே தவிர ராணுவத்தில் சேரக்கூடாதுன்ற நானும் வந்து எல்லாரும் தேசியத்தின் மீது அன்பு கொண்டவங்க தான் தேசியம் நல்லா இருக்கணுன்றது தான் நாடு பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறது தான்

தவிர வந்து இழுத்து அவங்க அப்பா அதாவது போய் பார்க்கல நினைக்கிறேன் இதை விட நூறு மடங்கு கொடுமை வந்து நடந்துருது மக்களுக்கு அதை வார்த்தாத்தி கேள்விப்பட்டுக்கிறீங்களா கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் வந்து பதினேழு பெண்களை வந்து பக்கத்து பக்கத்துல போட்டு கற்பழிச்சு அவங்க நிலங்களெல்லாம் வந்து சூறையாடி அவங்க கெடுத்துல வந்து ஆட்டு தலையெல்லாம் வெட்டி ரத்தமா இருந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரே நாளில் காலி பண்ணியிருக்கிறாங்க அந்த கதையை அது தீர்ப்பும் வந்துருக்குது குற்றவாளின்னு சொல்லிட்டு அதனால வந்து நீங்கள் இதை விட பல மடங்கு இருக்கு இதெல்லாம் வந்து இது வந்து அதனுடைய ஒரு சாயல் தான் நக்ஸலை இது இல்லாத இந்தியா உருவாக்கணும்னு இந்த படம் கிட்டத்தட்ட இல்லை நம்ம வந்து நக்ஸல்களுக்கு ஆதரவான கருத்து இது கிடையாது நாம் வந்து நான் ஒரு சம்பவத்தை நம்ம எடுக்கிறோம் ஒரு இளைஞனுடைய கதை அந்த கதையில் அவன் எப்படி யாரால் பாதிக்கப்பட்டான்னு நம்ம சொல்கிறோனே தவிர இது வந்து நக்சல் ஆதரவோ இல்லை வந்து தேசிய ராணுவத்துக்கு எதிர்ப்பு அதை மாதிரி கிடையாது இது எது எது இல்ல அதுதான் அது நீங்க தெரிஞ்சுக்கலான்றது தான் இது வந்து ஒரு கற்பனை தான் அது அது வந்து ஒரு சில விஷயங்கள் உண்மையா இருக்கும் சில விஷயங்கள் வந்து நம்ம புனஞ்சு கதைக்காக ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக நான் வந்து நம்ம புனையறுத்தா அது எது இது நீங்க ஏன் வந்து ஒரு தம்பி பழி வாங்கப்பட்டிருக்க இல்ல ஒரு தம்பிக்காக பழி வாங்க வந்தான்னு நினைக்கிறீங்க நீங்க நினைக்க மாட்டீங்களா ஆஹ் நீங்க எப்படி வேணாலும் நீங்க கற்பனை பண்ணிக்கங்க அது வந்து உங்களுடைய சுதந்திரம் எது மட்சலை இது கிடையாது அது நீங்க அதாவது தொடர்ந்து நீங்க வந்து ஒருத்தவங்க வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தா அவன் வந்து வன்முறை பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தான் ஏதோ ஒரு வகையில மக்கள் வந்து இது நடந்த கதை என்றதை விட ஒரு டைரக்டரா ஒரு கலைஞனா வந்து எளிய மக்களும் எதிர்த்து எழு எழுவாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் அது நீங்க வந்து அது வந்து நெஜ வாழ்க்கையில நடக்குதா அப்படின்றதுதான் இல்ல அது வந்து இப்படி நடக்கும் நீங்க வந்து அதிகமாக ஒரு மக்களை வந்து தொடர்ந்து அச்சுறுத்தாதீங்க தான்

அதன் அடிப்படையில் தான் அதை பண்ணியிருக்கோம் இல்லை அதை மாதிரிலாம் எது இருக்கு சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லா இடத்துமே இருக்கும் அது வேற ஆனால் மாற்றம் இல்லாமல் அப்படியே பண்ண முடியாது இல்லை சின்ன சின்னதாக இருக்கும் ஆனால் டோட்டலாக அப்படி இருக்காது நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஸ்டேட்டில் எடுத்துருக்குறோம் கேரளாவில் பாலக்காடு எடுத்துருக்குறோம் தேன்கனி கோட்டை அதுக்கு அதுக்கடுத்து தலக்கோணம் ஃபாரஸ்ட்டு ஜார்கண்டில் எடுத்துருக்குறோம் அது அப்புறம் வந்து இங்கே ஆந்திரா ஒட்டி குப்பம் பகுதியில் எடுத்துருக்கோம் மொத்தம் ஒரு ஐந்து ஸ்டேட் ஒன்று இல்லை இல்லை அப்படி கிடையாது நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்க எங்கள் அண்ணன்லாம் வந்து போலீஸாக தான் இருக்கிறாங்க என் தம்பி கூட டிஎஸ்பியாக இருக்கிற அது கிடையாது நம்ம வந்து என்னென்னா ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இங்கே என்று தான் சொல்கிறோம் அதை வந்து சரி பண்ணி இன்னும் வந்து ஆரோக்கியமாக பண்ணலான்னு தான் எாருக்குமே வேலைக்கு தேவையான கூலி வேணும் தானே அது நம்ம தேவைக்கு வந்தா போதும் அது ரொம்ப அதிகமான ஆசலா இல்ல நமக்கு இருந்தா போதும் நம்ம ஒரு எல்லா படமும் நம்ம நெக்ஸ்ட் படம் நமக்கு சம்பளம் ஏறணும் நம்ம நடிக்கிறது கிடையாது அஹ் அதுவா ஆர்கானிக்கா நடந்ததுன்னா சந்தோஷம் பட் நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பை தான் நமக்கு சம்பளம் நிறைய தராங்களே எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம எல்லா படத்துக்கும் போடுற உழைப்பை தான் தொடர்ந்து போட போறோம் நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய சம்பளம் கிடச்சா சந்தோஷம் கொடுத்தேன் என்ன தளபதி அது வந்து ஒரு மாதிரி பாடி சூட் போட்டு அது வந்து ரெடி பண்ணோம் ஆ சொன்னார் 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 சார் இந்தியாவிலே ரொம்ப அபீம் அண்ணே கொஞ்சம் லைட்டாக இப்போ வெயிட்டும் ஷூட் முடிஞ்சது அது ஓவராக ஸ்டென்ஸுக்கு கொஞ்சம் டஸ்ட்டு அது மாதிரி ஒரு மாதிரி ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் போயிடு டஸ்ட்டு அலர்ஜி அதனால வரல யாருமே டாக்டர் இந்த மருத்துவ துறை அப்புறம் ஆசிரியர் இவங்களோட ஃபஸ்ட் இடத்துல இருக்கவங்க வந்து ராணுவத்தை தான் சொல்லுவாங்க அவங்க தான் உயிர் தியாகம் பண்ணுவாங்க நாட்டுக்காக அப்படின்னு ஆனா ஒரு ஹீரோவாக கொஞ்சம் நாள வாங்க நீங்க கடைசியில வந்து அந்த நக்ஸ நக்ஸலைட்ல வச்சுக்கணும் உங்க கேரக்டர் வந்து ராணுவத்தை கொடுற மாதிரி தான் இருக்கு இப்படிப்பட்ட ஹீரோயிஸ் வந்து எப்படி சமைப்பீங்க ஏன்னா இன்னைக்கு அவன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து எத்தனையோ ஆயிரம் பேர் போயிருக்காங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் வந்து கனமா வந்திருக்காங்க நக்சல் தாக்குதலையும் தீவிரவாத தாக்குதலையும் தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு பேர் ராணுவத்துக்கு போயிருக்காங்க அவங்க குடும்பம் அவங்களோட ஆட்கள் எல்லாம் இந்த படம் ட்ரைனிங் எல்லாம் பாக்கும்போது ஒரு பயம் வராதா நம்மள வந்து ராணுவத்தையும் இது பண்ணுவாங்க இப்போ சி எல்லா இடத்துலயுமே பாசிட்டிவா இருக்கு நெகட்டிவ் இருக்கு எல்லாத்துலையும் எல்லாருமே நல்லவங்களா விளாருந்து போறதுல எல்லாத்துக்கும் எல்லாருமே கட்டம் விளாந்து போறது அப்படின்னா உலகம் இயங்க போகுது சோ அதனால வந்து எல்லாத்தையும் இப்போ ஒரு பத்து பாசிட்டிவான விஷயம் நடக்கலாம் அது ஒரு ரெண்டு தப்பு நடக்கலாம் அந்த ஒரு தப்பு வந்து பல பேரை பாதிச்சிருக்கலாம் பல விதமான மக்களை பாதிச்சிருக்கலாம் அப்படி இருக்கும்போது அந்த தப்பை யாருமே கண்டுக்காம இருக்க பாசிட்டிவ் விஷயம் மட்டும் காட்டக்கூடாது எல்லா விஷயத்தோட ரெண்டு சைடையும் காட்டணும்ன்றதான் சோ இந்த மாதிரி தவறுகளும் நடந்துருக்குன்னு நம்ம காட்டுறோம் சோ அதில் நம்ம வந்து ஒரு கதையின் நாயகனா அந்த தவறு பாதிக்கப்பட்ட ஒரு பையனா நடிச்சிருக்கேன் அவ்வளவுதான் வேணும் அது அந்த கேம்பை கண்டுபிடிக்கிறது இன்னொரு போலீஸ் அதிகாரி ராணுவ அதிகாரி தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு அவர் நியாயமானவர்கள் கண்டுபிடிக்கிறார் ஒரே பயன் என்ன சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து போறாங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒரு பயம் வராது ஒரு பயமும் வராது இத மாதிரி ஆட்கள் கொஞ்சம் உசாரா இருப்பாங்க இனிமே இது மாதிரி ஆளுகிட்ட ஏமாந்துட கூடாது பொய்யான அந்த ட்ரைனிங் சென்டர்னு போய் இனிமேல் ஏமாற மாட்டாங்கன்றது தான் நான் உறுதியை தவிர உண்மையான ட்ரைனிங் சென்டர் தேடி அவங்க போய் அச்சீவ் ஆவாங்க இனிமேல் அது வந்து ஒரு விழிப்புணர்வு படமே தவிர இது வந்து யாரையும் அச்சுறுத்துற படம் கிடையாது

Obrigado.